ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தோம்னா ஜெரீர் புக் ஸ்டோர் தான் வந்திருக்கோம். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா வாங்க உள்ளே போய் சொல்கிறேன். அழகாக இருக்கு. உள்ளே வந்து ஐஃபோன் பார்த்துட்டு ஐஃபோன் வாங்க போகணுன்னு கேட்டிங்கன்னா அதுதான் இல்லை, ஐஃபோன் வாங்கலாம் இப்போ வரல, சும்மா பார்க்க வந்தோம். நாங்கள் வேறு ஒரு ஜாமான் வாங்க வந்தோம். சரி சும்மா வந்துட்டு சுற்றி பார்த்துட்டு இருக்கோம் ஐஃபோன் என்ன ரேட்டு அப்படின்னு. ஐஃபோன் ரேட்லாம் பார்த்தோம்னா பயங்கரமாக இருக்குது. இப்போதைக்கு வாங்குற மாதிரிலாம் இல்லை. வாங்குவோம் இன்ஷால்லா, ஒரு நேரம் வரும். சரி வாங்க இப்போ வந்த வேலையை பார்ப்போம். இதுக்கு தானே வந்தால் வந்த வேலையை சொல்லவே மாட்டேங்கிறேன், என்ன தாண்டா விஷயம், எதுக்கு தானே என்ன அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறேன் மக்களே, சொல்கிறேன், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சொல்கிறேன். அப்படியே மேலே வந்து மேலே வந்து பார்த்தோம்னா டாய்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது. பேக்கெல்லாம் குட்டிஸ் பேக்கெல்லாம். இங்கே ஒரு பாப்பா ஒன்று ஓடிட்டு இருக்கு. அப்புறம் நான் ஒரு சின்ன சேட்டையெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். கிட்டி பொம்மையெல்லாம் அழகாக இருந்துச்சு. இவர் வேறு நம்ம ஃப்ரெண்டு. இதுதான் வாங்க வந்தோம். பையனுக்கு புக்கு சீட்டு போகிறத வாங்கணும். பில்லு போட்டாச்சு. சரி வாங்க கிளம்பியாச்சு. வர வழியில் வெளியே வந்து பார்த்தோம்னா ரெண்டு பிஎம்டபிள்யூ அப்படியே செம்மையாக நடிச்சு அப்படியே பார்த்து.